வணக்கம். 10th December Annamalai டுடேல மொத்தமாக 5 அப்டேட் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து காசி தமிழ் சங்கமத்தில் அண்ணாமலை அவர்கள் ஒரு 7-8 நிமிஷம் ஸ்பீச் ஹிந்தி, தமிழ், இங்கிலீஷ்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. அந்த ஸ்பீச்சில் என்ன இருக்குதுங்கிற ஹைலைட்ஸ் ஒன்று. அப்புறம் காசி தமிழ் சங்கமத்தில் அவர் என்னென்ன பகிர்ந்தாருங்கிறத பற்றி வந்து ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து இன்றைக்கி தீபாவளியை யுனெஸ்கோவோட ஹெரிட்டேஜ் லிஸ்ட்டில் சேர்த்துருக்கிறாங்க, அதை பற்றி ரெண்டாவது பதிவு. மூணாவது, அமித்ஷா அவர்கள் பார்லிமெண்ட்டில் இந்த இம்பீச்மெண்ட் பற்றி, திருப்பரங்குன்றம் கேஸ் பற்றி பயங்கர ஃபேரியாக ஒரு ஸ்பீச், பயங்கர ஆக்ரோஷமான ஒரு ஸ்பீச்சு துவம்சம் பண்ணியிருக்காருன்னு சொல்லி சொல்லலாம். அதை பற்றி அண்ணாமலை அவர்கள் அதில் உள்ள ஒரு சின்ன ஒரு 1 மினிட் கிளிப்பிங்கை வந்து தமிழாக்கம் பண்ணி அதை பற்றி ஒரு பதிவு போட்டிருக்காரு. அது வந்து மூணாவது. நாலாவது அப்டேட் என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்டெல்லேருந்து மைக்ரோசாஃப்ட்லேருந்து இங்கே வந்து ஒரு பைலேட்ரல் டாக் வந்திருக்காங்க. அதை பற்றி அண்ணாமலை அவர்கள் ஒரு ரீட்வீட் பதிவு ஒன்று பண்ணியிருக்காரு. அது வந்து நாலாவது போஸ்ட்டு. அஞ்சாவது ராஜகோபாலாச்சாரி அவர்களுடைய பிறந்தநாள் வாழ்த்து. இந்த அஞ்சு தான் வந்து என்னோட அண்ணாமலை டுடே. நான் உங்கள் மணியன் கோபி. நீங்கள் பார்த்துட்டு இருக்குது Positive Politics. நம்ம சேனலை டெய்லி காலைல 6 மணிக்கு டொமஸ்டிக் பாலிடிக்ஸ் அண்ணாமலை டுடேன்னு சொல்லிட்டு, ஈவினிங் 6 மணிக்கு ஜியோ பாலிடிக்ஸ், இந்த ரெண்டும் நம்ம சேனலை வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ரெண்டும் உங்களுக்கு வந்து அப்டேட்ஸ் தெரியணும்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் அடுத்தடுத்து போகிற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். முதல்ல காசி தமிழ் சங்கம் பற்றி அண்ணாமலை அவர்கள் போட்ட பதிவு வந்து நான் வாசிச்சிடுறேன். அதுக்கப்புறமா அந்த ஸ்பீச்சில் அவங்க என்ன பேசினாங்கிறத நான் வந்து ஒரு ஹைலைட்ஸ் கொடுக்குறேன். இன்றைய தினம் காசிக்கும் தமிழகத்திற்கும் இடையில் உள்ள தொன்மையான உறவு பிணைப்பை கொண்டாடும் மாபெரும் திருவிழாவான காசி தமிழ் சங்கம் 4 நிகழ்வில் தமிழ்நாடு உட்பட இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்திருந்த அன்புக்குரிய சகோதர சகோதரிகளுடன் கலந்து கொள்ளும் பாக்கியம் கிடைத்ததில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் சீர்மிகு சிந்தனையால் நமது பெருமைமிகு தமிழ் கலாச்சாரம் பாடத்திட்டத்தில் இடம்பெற்றுள்ளது. மாண்புமிகு உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் அவர்கள் சிறப்பான நிர்வாகத்தாலும் மாண்புமிகு மத்திய கல்வித்துறை அமைச்சர் பிரதான் BJP அவர்களின் முயற்சியாலும் இன்று எல்லைகள் கடந்து தமிழ் மொழி மற்றும் பாரம்பரியத்தை கொண்டாடுகிறோம். இந்த வரலாறு சிறப்பு மிகுந்த நிகழ்வு காசியின் அடிமுடிவற்ற ஆன்மீக நெறியையும் தமிழகத்தின் செழிப்புமிகு கலாச்சாரத்தையும் இணைக்கும் பாலமாக நடைபெறுகிறது. தமிழ் கற்கலாம் என்று முன்னெடுப்பின் மூலம் உத்தரப்பிரதேச மாணவர்கள் தமிழகத்திற்கு வந்து நமது கலாச்சார பொக்கிஷத்தை கண்டு நமது தமிழ் மொழியை கற்க இருக்கிறார்கள். இதற்கான ஏற்பாடுகளை IIT Madras மற்றும் பனாரஸ் ஹிந்து யூனிவர்சிட்டி ஆகிய அமைப்புகள் மேற்கொள்கின்றன. மொழி ஒருங்கிணைக்கும், பிரிவினை பார்க்காது. வாரணாசியில் உள்ள மாணவர்கள் தமிழை கற்பதன் மூலம், மதுரையில் உள்ள மாணவர்கள் காசியின் ஞானத்தை பெறுவதன் மூலமும் ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற உணர்வு மேலும் வடிவடையும். இதன் மூலம் நமது முன்னோர்களுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் நாளை இந்தியாவை உருவாக்குவோம். ஸோ இப்போ அந்த ஸ்பீச் பற்றி பேசணும்னு சொன்னால் ரொம்ப க்யூட்டாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து இப்போ தான் ஹிந்தி கற்றுக்கிட்டு இருக்கா அப்படி. ஸோ மழலை ஹிந்தி நிறைய தப்பு தப்பாக வந்து வருது. அது நம்மளுக்கு கொஞ்சம் என்ன சொல்கிறது, ரசிக்கும்படியாக இருந்துச்சு. நம்மளுக்கு ரொம்ப அண்ணாமலை அவர்களை பிடிக்கும்னால ரசிக்கும்படியாக இருந்துச்சு. மற்றவங்க ஓட்டுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அவர் வந்து லேர்னர். ஸோ இன்னும் கொஞ்ச நாள்லேயே சரளமாக ஹிந்தியில் வந்து ஸ்பீச் கொடுக்க ஆரம்பிச்சிருவாருன்னு தான் நம்ம எதிர்பார்க்குறோம். ஸோ ஹிந்தியில் தத்தி தத்தி பேசுகிறாரு. பேசிட்டு நான் ஒரு சின்ன கிளிப்பிங் போடுறேன் உங்களுக்கு.
We also take this opportunity, Kasi log आप Tamil Nadu से रामेश्वरम, रामनाथपुरम, तेनकासी, उधर आप एक प्लान करो जी।
To welcome you, all of us are ready. The whole team is ready to welcome the people of Kasi to Tamil Nadu.
அதுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், எவ்வளோ முக்கியம் காசி தமிழ் சங்கம், ஒரு ஒரு வருஷமும் என்னென்ன தீமில் நடந்துட்டு இருந்துச்சு, இந்த வருஷம் தமிழ் கற்போம்னு நடக்குது. என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு 150 அரசு பள்ளிகளில் உத்தரப்பிரதேசத்தில் தமிழை ஆட் பண்ணுறாங்க, தமிழை ஒரு வாய்ப்பாக. மொத்தம் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மும்மொழி கொள்கை பேசிகிட்டு இருக்கோம்ல, நம்ம வந்து மூணாவது மொழி சேர்க்கறதுக்கு உருண்டிட்டு இருக்கோம்ல, அவர் யோகி ஆதித்யநாத்ஜி 6 மொழி சாய்ஸ் கொடுக்குறாருமா. 150 பள்ளிகள் ஆரம்பிக்கிறார். என்னென்ன மொழினா தமிழ், கன்னடம், தெலுங்கு, அதுக்கப்புறமா மராட்டி, பெங்காலி, மலையாளம். இந்த 6 மொழிகளை வந்து அவர் வாய்ப்பு கொடுத்து அதில் சூஸ் பண்ண சொல்லி சொல்கிறாங்க. தமிழ் கற்றுக்க போகிறாங்களாமா. ஒரு பெரிய டெலிகேஷன், 100க்கு மேற்பட்ட உத்தரப்பிரதேச மாணவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து இங்கே இருக்கிறத வந்து பார்க்குறதுக்கு ஒரு இண்டஸ்ட்ரியல் ஸ்டடி டூர்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி வர போகிறாங்க போல். இதை ஆர்கனைஸ் பண்ண போகிறது ஐஐடி மெட்ராஸும் பனாரஸ் ஹிந்து யூனிவர்சிட்டியும் சேர்ந்து பண்ண போகிறாங்களாமா. அப்புறம் வந்து சேஜ் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே அண்ணாமலை டுடேயில் பார்த்தோம். அதாவது ஒரு அகஸ்தியர் பேரில் ஒரு 15 வெஹிக்கிள் தென்காசிலேருந்து, முன்னாடி தென்காசி மன்னர் வந்து காசிக்கு வந்து திரும்ப இங்கே கோயில் கட்டினதுனால தான் தென்காசின்னு பேர் வந்தது. அதாவது வடகாசி தென்காசின்னு பேர் வந்துச்சு. ஸோ அதே ரூட்டில் தமிழ்நாடு எல்லா ஸ்டேட்டையும் தாண்டி இன்றைக்கி தென்காசிக்கு 15 வண்டியில் வந்து அந்த சேஜ் அப்படிங்கிற பேரில் ரீச் ஆகிருக்கிறாங்க. ஸோ எல்லாத்தையும் வரவேற்கிறேன். தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அவ்வளோ அன்பு கொடுக்குறீங்க. ரொம்ப குளிர் தாங்க முடியல, இருந்தாலும் அந்த குளிரை விட உங்கள் அன்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படிலாம் வந்து பாராட்டிட்டு சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், மொழி அரசியல் பண்ணாதீங்க. மொழிங்கிறது என்னென்னா ரெண்டு பேரை இணைக்கிறது தான் மொழி, பிரிக்கக்கூடாது மொழி. இப்போ நம்ம ரெண்டு பேச முடியாமல் தவிச்சிட்டு இருக்கோம். இது நான் சொல்கிறேன், அவர் சொல்ல, அவர் வந்து இணைக்கும் பிரிக்காதுன்ற மட்டும் சொன்னார். நேச்சுரலி யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னால், இப்போ நானும் நீங்களும் பேச முடியலன்னா இப்போ நம்ம மொழி மூலமாக தான் நம்ம பேசிக்கிறோம். இப்போ நம்ம ரெண்டு கனெக்ட் ஆகிறதுக்கு தானே மொழி, பிரிக்கக்கூடாதுல மொழி. ஸோ இதை பற்றிலாம் சொல்லிவிட்டு காசி தமிழ் சங்கம் ரொம்ப சூப்பரான விஷயம். நம்ம கலாச்சாரமும் காசி கலாச்சாரமும் ரொம்ப தொன்மையான கலாச்சாரங்கள், ரெண்டையும் சேரும்போது அவ்வளோ ஒரு பெருமை. மோடிஜி வந்து இதை காசி தமிழ் சங்கம் ஆரம்பிக்க முன்னாடி வந்து யோசிச்சாராமா, இந்த மாதிரி நம்ம நாட்டோட ரொம்ப தொன்மையான கலாச்சாரங்களில் வாரணாசியும் தமிழ்நாடு ஒன்று, அவங்க ரெண்டுத்துக்குள்ளே அந்த தொடர்பு இருக்குது, அதனால் அதை நம்ம வந்து பலப்படுத்தணும்னு யோசித்தேன் அப்படின்னு சொல்லி மோடிஜி சொல்லியிருந்தாராமா. அதே மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்கிறார், இந்த காசி தமிழ் சங்கம் ஃபங்க்ஷன் நடந்தாலே காசியில் இருக்க எல்லாருக்கும் அது ஒரு திருவிழா மாதிரி இருக்கும். அவங்க வந்து தமிழர்களை வந்து அவ்வளோ நெருக்கமாக பார்க்குறாங்க. இதே மாதிரி நம்மளும் என்ன பண்ணுறோம்னு சொன்னால், அவங்க வர்றதுக்காக அவங்க எல்லோரும் ராமேஸ்வரத்துக்கு வரணும், நாங்களும் இதே மாதிரி உங்களுக்கு வந்து திரும்பி எங்களோட அன்பை செலுத்தணும், அதனால் அவங்க எல்லாருக்கையும் வந்து நான் வரவேற்கிறேன் தமிழ்நாடு சார்பாக அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பீச்சை முடிச்சிட்டாரு. இதான் வந்து அந்த 8 நிமிஷம் ஸ்பீச்சோடைய ப்ரீஃபிங். மற்ற ஃபோட்டோஸ்லாம் நான் உங்களுக்கு வந்து பேக்ரவுண்டில் நான் ப்ளே பண்ணியிருப்பேன். நான் ஏற்கனவே சொன்னது தான், இது தமிழ்நாடே சேர்ந்து கொண்டாடி இருக்க வேண்டியது. இது அரசியல் காரணங்கள்னால நம்மளால் வந்து அதை என்ஜாய் பண்ண முடியல, ஒரு திருவிழா மாதிரி இருக்க வேண்டியது என்ஜாய் பண்ண முடியலைங்கிற வருத்தம் தான். கூடிய விரைவில் அது நடக்கும். ஒரு முக்கியமான விஷயம் ஹைலைட் வந்து, நேற்று மோடிஜி அவர்கள் பாராளுமன்றத்தில் தாயின் மணிக்கொடி பற்றி பாரதியார் பாடின பாட சொல்லியிருந்தார் இல்லையா, அதை நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, தமிழரோட பண்பாடு என்னது, நம்மளை பற்றி ஒருத்தவங்க வந்து நம்மளுடைய தமிழ்லேருந்து ஒன்று பாடுறாங்கன்னு சொன்னால் அங்கே இருக்கிற எல்லாரும் சேர்ந்து பாடுறது தானே வந்து பண்பாக இருந்திருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ ஒரு செகண்ட் நான் கற்பனை பண்ணி பார்த்தேன், பாராளுமன்றத்தில் நம்மக்கிட்டேருந்து போன 40 எம்பியும் சேர்ந்து மோடிஜி கூட சேர்ந்து அந்த பாட கோரஸாக பாடியிருந்தாங்கன்னா எப்படி ஒரு சூழ்நிலையாக இருந்திருக்கும். அதில் யோசிச்சு பார்க்கவே ஒரு கூஸ் பம்ப்ஸாக இருக்குது. அங்கே 540 பேரில் ஒரு 40 பேர் சேர்ந்து மோடிஜி கூட சேர்ந்து தமிழ் பாட்டை சத்தமாக பாடியிருந்தாங்கன்னா நம்ம நாட்டுக்குள்ள தமிழ்நாட்டுக்கு அது எவ்வளோ பெரிய பெருமையாக இருந்திருக்கும், தமிழுக்கு அது எவ்வளோ பெரிய கௌரவமாக இருந்திருக்கும், எல்லாரும் எந்திரிச்சுன்னு கைதட்டியிருப்பாங்க. ஸோ அவ்வளோ பெரிய வாய்ப்பு. இங்கே என்னடான்னா அவங்க வந்து வில்லன் மாதிரி பார்த்துக்கிட்டு அது தமிழ் தானே, நீங்கள் மோடிஜி வில்லனாக பார்க்கலாம், தமிழை எதுக்கு நீங்கள் வந்து கேலி பண்ணி சிரிக்கிறது இருக்குதுங்கிறது துரதிருஷ்டம். சரி, ஓகே, திருப்பி வாய்ப்பு கிடைக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி Kasi தமிழ் சங்கமுமே மொத்த தமிழ்நாடு அதை வந்து தலையில தூக்கி வச்சு கொண்டாட வேண்டியது, ஃப்யூச்சரில் கொண்டாடுவோம்னு நம்புவோம். அடுத்தது வந்து இந்த தீபாவளியை வந்து நேஷ்னல் ஹெரிட்டேஜ் லிஸ்ட்டில் சேர்த்துருக்குறாங்க யுனெஸ்கோ. அதை பற்றின பதிவு. People in India and around the world are thrilled. For us, Deepavali is very closely linked to our culture and ethos. It is the soul of our civilization. It personifies illumination and righteousness. The addition of Deepavali to the UNESCO Intangible Heritage List will contribute to the festival's global popularity even further. May the ideals of Prabhu Sri Ram keep guiding us for eternity. இவங்க வந்து தீபாவளி வடநாட்டு ஃபங்க்ஷனு, நாங்கள் வந்து ராவணன் இது கொண்டாடுவோம் சொல்லிட்டு இருக்காங்க. தீபாவளி யுனெஸ்கோ போயிடுச்சு. அவங்க வந்து என்ன பார்க்குறதுனா தமிழரா நார்த் இந்தியா பார்க்குறதுல இந்திய கலாச்சாரம் ஹிந்து கலாச்சாரம்னு பார்க்குறாங்க. ஸோ இவங்க கதறவங்க கதறட்டும், நம்மளுடைய பண்பாடு கலாச்சாரம் உலக அரங்கில் வந்து உயர்ந்துகிட்டே தான் இருக்குது. மூணாவது அமித்ஷா அவர்கள் பேசினது. இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம் குறித்த விவாதத்தில் உரையாற்றிய மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள், திருப்பரங்குன்றம் மலை மீது தீபம் ஏற்றலாம் என தீர்ப்பளித்த நீதிபதிக்கு எதிராக திமுக கொண்டு வந்துள்ள பதவி நீக்க தீர்மானத்திற்கு கடும் கண்டனம் தெரிவித்தார். கடும் கண்டனம்னா பயங்கர ஆக்ரோஷமாக எந்திரிச்சு அடிச்சிற அளவுக்கு பேசினார். மேலும் தனது வாக்கு வங்கியை காப்பாற்றிக் கொள்ளவே திமுக இதை செய்திருப்பதாக கூறினார். இதை கூறி முடிச்சுட்டு இன்னொன்று ஒன்று பண்ணார் அமித்ஷாஜி. என்ன பண்ணாருன்னு சொன்னால், நான் கையெழுத்து போட்டவங்கெல்லாம் பார்த்தேன், உத்தவ் தாக்கரே என்ன நீங்களும் கையெழுத்து போட்டிருக்கீங்க, முதல்ல அந்த தீர்ப்பு எதுக்குன்னு தெரியுமா? திருப்பரங்குன்றத்தில் நம்ம ஹிந்து கடவுள் முருகனுக்காக கார்த்திகை தீப ஏற்றற்கான தீர்ப்பு, அதுக்கு போய் நீங்கள் அகெயின்ஸ்டாக போட்டிருக்கீங்களேன்னு சொல்லி அடி அடிக்கிறாரு. அது என்னென்னா, பால் தாக்கரே பையன் இப்படி வந்து ஹிந்து விரோதிகளோட சேர்ந்துட்டு இப்படி பண்ணுறது எவ்வளோ பெரிய சாபம் பால் தாக்கரே அவர்களுக்கு. அதை கரெக்டாக அவர் வந்து சொல்லி காமிச்சிருப்பார். எனக்கு இந்த திருப்பரங்குன்றம் தீர்ப்பு இம்பீச்மெண்ட் வரும்போது இன்னொரு விஷயம் ஞாபகம் வந்துருது. அப்பப்போ எனக்கு வேறு ஏதாவது ஞாபகம் தான் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது அண்ணாமலை என்ன ரிலேட்டட் கிடையாது, பட் அந்த டாபிக் ரிலேட்டடுங்க நான் ஆட் பண்ணிக்கிறேன். நேற்று வந்து பவன் கல்யாண் பற்றி சொன்னோம். இன்றைக்கி ப்ரொஃபசர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் ஒரு பாயிண்ட் ஆட் பண்ணியிருந்தார் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ். எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்துச்சு, செம்ம பாயிண்ட் அப்படின்னு தோணுச்சு. அதை உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அரச கோர்ட்டு தீர்ப்பை வந்து ஃபாலோ பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம். அதுவும் அந்த டயத்துக்குள்ளே ஃபாலோ பண்ணணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு கருணாநிதி அவர்களை வந்து நீங்கள் மெரினா பீச்சில் வந்து சமாதி ஏற்படுத்தணும்னு நினச்சிங்க. அப்போ எடப்பாடி அவர்கள் முடியாதுன்னு சொன்னார். நீங்கள் உடனே கோர்ட்டை நாடினீங்க. கோர்ட்டு வந்து சரின்னு பெர்மிஷன் கொடுத்துச்சு. இல்லை நான் அப்பீல் போகிறேன், எனக்கு வந்து இது அப்பீல் போகிறதுக்கு ஒரு மாதம் டைம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தா நீங்கள் என்ன ஒரு மாதத்தை வந்து பாடியை மார்ச்சுரியில் வச்சுருப்பீங்க? அப்போ எவ்வளோ உங்கள் மனசு புண்பட்டுருக்கும். அப்போ கோர்ட் ஆர்டரை மதிக்கணுன்றது எவ்வளோ முக்கியம். இல்லை நான் கோர்ட் ஆர்டரை மதிக்க மாட்டேன், ஏன்னா அரசாங்கத்தில் இருக்கிறேன், கோர்ட் ஆர்டரை மதிக்க மாட்டேன், நான் அப்பீல் போகிறேன், அப்போ எனக்கு டிஸ்கோர்ஸ் இருக்குது, ஃபாலோ பண்ண முடியாதுன்னு சொன்னால் அந்த டயத்துக்குள்ளே அது பண்ணி ஆகணும், கௌரவம் கொடுத்தாகணும். முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்களுக்கு அவங்க மரியாதை கொடுத்து கோர்ட் ஆர்டரை மதித்து அந்த டயத்துக்குள்ளே பண்ணாங்க. நீங்கள் கார்த்திகை தீபத்தை வச்சுக்கிட்டு எனக்கு அப்பீல் போகிறதுக்கு 30 நாள் இருக்குன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி ஒரு பாயிண்ட் சொன்னார். பயங்கர வேலிட் பாயிண்ட்டு. கரெக்டாக போய் எங்கே குத்தணுமோ அங்கே குத்துதுன்னு வச்சுக்கோங்களேன் அந்த ஆர்கியூமெண்ட்டு. ஸோ ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்துச்சு. ஸோ அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அடுத்ததாக, சுதந்திர போராட்ட வீரரும் உப்பு சத்தியாகிரக போராட்டத்தை தமிழகத்தில் முன்னின்று நடத்தியவரும் தலை சிறந்த வழக்கறிஞராகவும் எழுத்தாளராகவும் விளங்கிய பாரத் ரத்னா சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியர் அவர்களின் பிறந்த தினம் இன்று. இந்தியாவின் முதல் தலைமை ஆளுநராகவும் சென்னை மாகாணத்தின் முதல்வர், சென்னை மாநில முதலமைச்சர், மேற்கு வங்க ஆளுநர், மத்திய உள்துறை அமைச்சர் போன்ற பல்வேறு பதவிகளில் திறம்பட பணியாற்றியவர். உலக அமைதியையும் சமாதானத்தையும் வலியுறுத்தியவர். தீண்டாமை ஒழிப்பு, மது ஒழிப்பு, ஆலய நுழைவு போராட்டம் என சுயநலமின்றி தமது இறுதிக்காலம் வரை சமூகத்திற்காகவும் மக்களுக்காகவும் உழைத்த அமரர் ராஜாஜி அவர்கள் புகழை போற்றி வணங்குகிறோம். எனக்கு அண்ணாமலை என்கிட்ட பிடிச்சதே இதுதான். அதாவது இந்த கடைசியில் வந்து ராஜாஜி அவர்கள் புகழை வணங்கி போற்றுகிறோம்னு போஸ்ட் போடாமல் அவர் என்னென்ன பதவியில் இருந்தாருன்னு பாருங்களேன். எனக்கு இதை சொல்லும் போது நம்மளுக்கு ரீஎம்பசைஸ் ஆகுது, ஓ இவ்வளோ பெரிய ஆளா அப்படின்றது. இதெல்லாம் திரும்பி சொல்லும் போது, அதாவது தலைமை ஆளுநர், சென்னை மாகாணத்தின் முதல்வர், சென்னை மாநில முதலமைச்சர், மேற்கு வங்க ஆளுநர், மத்திய உள்துறை அமைச்சர் என்று பல்வேறு பகுதிகளில். அப்போது இதெல்லாம் சொல்லி ஒரு எஜுகேட் பண்ணி விஷ் பண்ணுற அப்படி. இதுக்கப்புறமா இன்னொரு 2 அப்டேட் என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்டெலோடைய மேனேஜ்மெண்ட்ல இருந்தும் மைக்ரோசாஃப்டோட சத்ய நடேலாவும் மோடிஜி அவர்கள் பார்க்க வராங்க. ஸோ பெருசாக அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க, இந்தியாவில் இருக்க ஏஐ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பில்டு பண்ண போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய நேற்றைய 9 டிசம்பர் இல்லை 10வது டிசம்பரோடைய ஜியோ பாலிட்டிக்ஸ் ஈவினிங் எபிசோடில் நம்ம என்ன பண்ணியிருந்தோம்னு சொன்னால், மைக்ரோசாஃப்ட் இந்த 1.5 லட்சம் கோடி இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ண போகிறது எவ்வளோ முக்கியம், அதில் என்னெல்லாம் வந்து ஏரியா கவர் பண்ண போகிறாங்க, அதனால் நம்ம நாட்டுக்கு என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறத நேற்றோட எபிசோடில் கவர் பண்ணியிருக்கேன். அது கூட இன்னொன்று, இந்தியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு மிகப்பெரிய பார்ட்னர்ஷிப், வரலாறுல இல்லாத ஒரு பார்ட்னர்ஷிப் பேசிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி திரும்ப அதை ரீஎம்பசைஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பார்ட்னர்ஷிப் நடந்துருச்சுன்னா இந்தியா வரலாறுலேயே டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட் மேனுஃபேக்சரிங்கில் அது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரேக் த்ரூ. அதை பற்றி டீட்டெயிலாக பேசியிருக்கேன். இந்த டாபிக்ஸில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா அந்த வீடியோ போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதெல்லாம் தான் வந்து இன்னையோடைய அண்ணாமலை ரோடியில் உள்ள அப்டேட்ஸு. உங்களோட கருத்துக்களும் கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். அது வந்து என்ன சொல்கிறது, ஒன் வேயாக நான் பேசாமல் நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குறது கொஞ்சம் நல்லா இருக்குது. மேலும் ஒரு Positive Politics வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.